ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்க வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா ஐபிஎல் 2024இல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அவங்க ஆடின ரெண்டு மேட்சுமே ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆர்சிபி கூட ஜெயிச்சு தான் ஈஸியாக வின்னு பார்த்தா, ஜிடி கூட ஜெயிச்சதுலாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. 63 ரன் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி அப்படியே துவம்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அல போகிற கிளப்புறோம், ஜிடியை பொழக்கிறோன்ற மாதிரி எல்லாம் ஸ்டேட்டஸ் போட்டுருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின் சிஎஸ்கேக்கு. அப்படி இந்த மேட்ச்சில் என்ன நடந்துச்சு சொல்லி வாங்க ஃபுல்லாக பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேட்ச்சை டாஸ் வின் பண்ணது ஜிடி கேப்டன் சுப்மன் கில் தான். சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண உடனே ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் போட சொன்னார். அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்துச்சு. இந்த ஜிடி எம்ஐ மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி பேட்டிங் தான் பண்ணாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃபெண்ட் பண்ணாங்க. அவங்களோட செகண்ட் பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வந்து எதுக்கு ஜிடி இப்போ அவங்க மேலே அவங்களே ப்ரெஷர் போட்டுக்கணும்? அது சென்னை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டான கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டமானதான் அது சிஎஸ்கே பவுலிங் எதிராக. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஜிடி ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் போடுறாங்கன்ற மாதிரி நிறைய கேள்விகள் எழும்பிட்டு இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் ஜிடி சைடு இருக்க ப்ராப்ளம் தான். சென்னை பேட்ஸ்மேன் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வந்த ஃபர்ஸ்ட் பால்லேருந்து எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சாங்க. அது குறிப்பிட்டு சொன்னால் ரச்சின் ரவீந்திரா வந்து நேற்று ரஷீத் கான் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா ரித்திமான் சாகா பிடிச்சி ஸ்டெம்பிட் அடிச்சிருவார். ஒரு பேருக்கு அவர் மட்டும் அப்படி அவுட் ஆகலைன்னா நேற்று கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎலோட ஃபர்ஸ்ட் 100 நம்ம பார்த்துருக்கலாம் 2024இல். ஏன்னா அந்தளவுக்கு ஹிட்டிங் ஃபார்மில் இருந்தார். யார் போட்டாலும் சரி, ஃபாஸ்ட் பவுலராக இருக்கட்டும் ஸ்பின்னராக இருக்கட்டும், யார் போட்டாலும் நான் அடிக்கிற போலராக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் டாட்டே ஆடல, டாட்டாட பார்க்கவே இல்லை. எல்லா பாலுமே அட்டாக் பண்ண பார்த்துட்டு இருந்தார். அவர் வந்து 46 ரன் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கேட் அவர் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஆடிட்டு இருந்தார். அவருமே 46 ரன் அவுட் ஆயிட்டாரு. ஆனால் இவங்க ரெண்டுத்தோட பிக் நியூஸ் என்னன்னா சிவன் தூபேலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிப்பார் எனக்கு தெரியும். ஆனால் நேற்று அடி சிக்ஸ்ல you six எங்கேயோ போய் விழுந்துச்சு. எல்லாம் செகண்ட் ஸ்டாண்ட் தேர்ட் ஸ்டாண்ட் போய் விழுந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹிட்டிங் ஃபார்ம் இருக்காரு. நேற்று அவரு பங்குக்கு அவரு ஒரு 51 அடிச்சிருந்தாரு. சரி இதுதான் ஓகே இவங்களாம் அடிக்கிறது தெரியும்னு நினச்சா நேற்று ஃபர்ஸ்ட் மேட்ச் யாராவது சமீர் ரிஸ்வி, அது ஜிடியோட பிரைம் பவுலர்னா அது வந்து ரஷீத் கான் தான். அவரே டேக் ஆன் பண்ணுறாரு. வந்த ஃபர்ஸ்ட் பாலே சமீர் ரிஸ்வி அவர் பங்குக்கு வந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு. 20 ஓவர் முடிஞ்ச சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 206 ரன் அடிச்சிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாதி மேட்சை சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க. ஜிடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 207 ரன் சேஸ் பண்ணோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைண்டர் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பேட்ஸ்மேன் ஆடி ஆகணும். ஆனால் அந்த மாதிரி யாருமே ஆடலை. எல்லா பேட்ஸ்மேனும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ட் இல்லாமல் ஆடுற மாதிரி இருந்துச்சு. ஜிடி இந்த யார் தானே தன்னை தானே மாதிரி மண்ண மாதிரி போட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து 10 பால் 10 பால் டைம் எடுத்துக்கிறாங்க. இது 206 ரன் டார்கெட்டு கொஞ்சமாக அடிச்சாகணுன்ற ஒரு எண்ணமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப டைம் எடுத்து ஆட பார்த்தாங்க. ஆனால் டைம் எடுத்து அடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட் ஆயிடுறாங்க. அதிகபட்சம் வந்து சாய் சுதர்சன் தான் ஒரு 30+ ரன்ஸ் அடிச்சாரு. அவங்களால பார்த்தீங்கன்னா டார்கெட்டுக்கு பக்கத்தோட வர முடியல. 63 ரன் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி இந்த மேட்ச் ரொம்பவே மோசமான நிலைமையில் தோத்துட்டாங்க. ரெண்டு ரேட்டும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு ரொம்ப அடிபடும். சிஎஸ்கேவோட பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 143 ரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடியை அடிக்க விட்டுருந்தாங்க. முக்கியமாக சொல்லணும் துஷார் பாண்டே அவர் பார்த்தீங்கன்னா அவர் பங்கு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இது ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாரு. அப்புறம் முஸ்தபிசுர் ரஹ்மான் 2 விக்கெட், பத்திரனா ஒரு விக்கெட், எல்லாமே ரொம்ப சூப்பராக கலெக்டிவாக. சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் ஆடி ரெண்டுமே வின் பண்ணி பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the table இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெண்டு ஹோம் மேட்சுமே ஃபர்ஸ்ட் ரெண்டு ஹோம் மேட்சுமே முடிஞ்சு அடுத்த ரெண்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அவையில் ஆட போகிறாங்க. இந்த ரெண்டு அவே மேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களா? மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.